வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு மற்றும் இன்ஸ்டாலேஷன் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி கஸ்டமர் கொடுத்துருந்த ஃபீட்பேக்கையும் நம்ம முழுவதும் கேட்கலாம்.
என் பேர் ரவிச்சந்திரன், கீழத்தானியம், புதுக்கோட்டை மாவட்டம். இபி சர்வீஸ்க்காண்டி ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அதனால் நம்ம யூடியூப் ஆன்லைனில் பார்த்தேன். நம்ம கேடெக் சோலாரோட ஸ்பெசிஃபிகேஷன், அவங்க மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாம் பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் கான்டாக்ட் பண்ணேன். அவங்க கான்டாக்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க நல்லபடியாக. பண்ணி சொன்னேன். பண்ணி சொன்ன உடனே ஒரு ரெண்டு நாள் தான், ரெண்டாவது மூணாவது நாள் இங்கே வந்துட்டாங்க. காலைல அவங்க டீமோட வந்து லொக்கேஷ் ஸ்பாட்டுக்கே வந்துட்டு மெஷர் பண்ணி இப்போ மெட்டீரியல் ஃபுல்லாக இறக்கிட்டாங்க. இறக்கி இப்போ ஒரே அஞ்சு அஞ்சு மணி நேரம் தான், அஞ்சு மணி நேரம் கூட ஆகலை. அதுக்குள்ளே அவங்க ப்ராப்பராக எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க சோலார் பம்ப் மூலமாக. இப்போ சோலார் பம்ப் மூலமாக தண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ மோட்ரு பம்ப் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம போட்டிருக்கிறது மூணு ஹெச்பி போட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக தண்ணி பம்பு அவுட்புட் நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு solar வேணும்னா கேடெக்கை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து அவங்க ஆன்லைனில் இருக்குது. கேடெக் சோலார் பம்புன்னு அடிச்சிங்கனாலே வரும். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, கூகுள் எல்லாத்துலேயுமே அடித்தாலுமே அவங்களோட கம்பெனியோட டீட்டெயில்ஸு, அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வரும். அதை வந்து நீங்கள் வாங்கி நீங்களும் உங்களுக்கு இபி கிடைக்கலங்க பட்சத்தில் இவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சோலார் பம்ப் எத்தனை ஹெச்பி வரையும் அவங்களால முடியுமோ அதை பண்ணி கொடுக்குறாங்க. அஞ்சு ஹெச்பியோ, மூணு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, ஒரு ஹெச்பி வரைக்கும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக கான்டாக்ட் பண்ணி என்னென்ன ஹெல்ப்பில் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. Thank you.
Customer மன நிறைவோட கொடுத்த ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்டிருந்திருப்பீங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு கரண்ட் இழுக்க முடியாமல் இருக்கிற இடங்கள்ல வந்து சோலார் மோட்டர் அமைச்சு கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கரண்ட் வாங்க முடியாத இடங்கள் இல்லைன்னா ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு கரண்ட், பணம் கட்டி விவசாயம் பார்த்துட்டு இருப்பாங்க கரண்ட்டுக்கு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே சோலார் மோட்டர் வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி, எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சரு, எல்லாமே மோனோபர்க்கு பேனலு, உங்களுக்கு வந்து பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு. இந்த பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும், மோட்ரு கண்ட்ரோலருக்கெல்லாம் மூணு வருஷம் வாரண்டியோடையும், மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, போரில் தண்ணி இல்லாமல் போனால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி சிஸ்டம், இடிதாங்கி, எர்த்திங்கு, இப்படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய இடங்களில் நீங்கள் போர் அமைச்சு கரண்ட்டுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இல்லை ஆயில் மோட்டரை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்லை பெய்டு கரண்டை வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்கள் இடங்கள்ல வந்து உங்கள்கிட்ட வந்து காலியான இடங்கள் தான் இருக்குது, ஆனால் கரண்ட் இழுக்க முடியாமல் இருக்கிறதுனால இருந்தால் கூட அங்கே போர் போட்டுட்டு எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி நல்ல முறையில் விவசாயம் பார்த்து கொடு விவசாயம் பார்க்குறதுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அந்த மூணு ஹெச்பி முந்நூறு அடியிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவையும் பாருங்கள். ஸோ உங்கள் இடங்களில் இதே போல் சோலார் மோட்டர் அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு விவசாயிக்கு கண்டிப்பாக இது பிரயோஜனமாக இருக்கும்.